மாட்டுப் பண்ணை லாபம் வருமா வராதா? ஒரு சிம்பிள் அலசல். மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறீங்களா? அடடே, லாபம்லாம் வருமான்னு கேக்குறீங்க இல்லையா? உண்மைதாங்க, நல்லாவே லாபம் பார்க்க முடியும். ஆனா இதுல சில விஷயங்களை நாம கவனிக்கணும். லாபம் வரதுக்கு என்னென்ன சாதகங்கள் இருக்கு, என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நாம இப்ப டீட்டெயிலா பாப்போம். மாட்டுப் பண்ணையோட நல்ல பக்கங்கள், சாதகங்கள். பணம் எப்பவும் வந்துகிட்டே இருக்கும். பால், பால் பொருட்கள், உரம், அப்புறம் சில நேரம் மாடுகளை விக்கிறதுன்னு எப்பவும் பணம் வந்துகிட்டே இருக்கும். தினமும் பால் விக்கிறதால கையில காசு புரண்டுகிட்டே இருக்கும். பல்வேறு வழிகளில் வருமானம். பால் மட்டும் இல்லாம மாட்டுச்சாணத்திலிருந்து உரம், அதாவது இயற்கை உரம் தயாரிக்கலாம், மண்புழு உரம் பண்ணலாம், அப்புறம் பயோகேஸ் கூட உற்பத்தி பண்ணலாம். குட்டி மாடுகளை வளர்த்து விற்கவும் முடியும். எப்பவும் டிமாண்ட் இருக்கும். பால், பால் பொருட்களுக்கு இந்தியால எப்பவுமே டிமாண்ட் ஜாஸ்தி தான். சனத்தொகை அதிகமாயிட்டே இருக்கு. அப்புறம் மக்கள் ஆரோக்கியமா சாப்பிடணும்னு நினைக்கிறதால தேவை இன்னும் அதிகமாகும். அரசு உதவி கிடைக்கும். மாட்டு பண்ணை ஆரம்பிக்க அரசு நிறைய சலுகைகளும் அப்புறம் குறைந்த வட்டியில கடன்களும் கொடுக்குது. இது ஆரம்பத்துல போடுற செலவை குறைக்க உதவும். 4 பேருக்கு வேலை கிடைக்கும். கிராமப்புறங்கள்ல நிறைய பேருக்கு வேலை கொடுக்கற ஒரு முக்கியமான தொழில் இந்த மாட்டுப் பண்ணை. சுற்றுச்சூழலுக்கு நல்லது. மாட்டுச்சாணத்தை உரமாக பயன்படுத்துறதும் பயோகியாஸ் தயாரிக்கிறதும் சுற்றுச்சூழலுக்கு நல்லது. கெமிக்கல் உரங்களை அதிகமா பயன்படுத்துறத குறைக்கலாம். ஒண்ணுமே வேஸ்ட் ஆகாது. பண்ணையில கிடைக்கிற கழிவுகளை சாணம், கோமியம் திரும்பவும் பண்ணைக்கே உரமாக பயன்படுத்திக்கலாம். மாட்டுப் பண்ணையோட சவால்கள், கஷ்டங்கள். ஆரம்ப செலவு அதிகம். நிலம் வாங்குறது, கொட்டகை போடுறது, மாடுகளை வாங்குறது, தீவனம் வைக்க இடம், அப்புறம் பால் கறக்கிற மிஷின்னு ஆரம்பத்துல நிறைய செலவாகும். நிறைய உழைப்பும் நேரமும் தேவை. மாட்டு பண்ணைக்கு தொடர்ந்து கவனிப்பு ரொம்ப முக்கியம். மாடுகளுக்கு சாப்பாடு போடுறது, பால் கறக்கிறது, கொட்டகை சுத்தம் பண்றது, அப்புறம் நோய் தொற்று வராம பாத்துக்கிறதுன்னு தினமும் அதிக நேரம் உழைப்பு தேவைப்படும். லீவு எடுக்கவே முடியாதுன்னு கூட சொல்லலாம். நோய் வந்தா கஷ்டம்தான். மாடுகளுக்கு நோய் வந்துட்டா பெரிய நஷ்டமாகிடும். கால்நடை டாக்டர் ஆலோசனை, தடுப்பூசி, சரியான சுத்தம் ரொம்ப முக்கியம். ஒரு மாட்டுக்கு வந்தா பண்ணை முழுக்க பரவ வாய்ப்பிருக்கு. தீவனச் செலவு கண்ணை கட்டும். மாடுகளோட தீவனச் செலவு பெரிய பாரம். தீவனத்தோட விலை ஏறி இறங்கும். தரமான தீவனத்தை சரியான விலையில வாங்குறது ஒரு சவால். மார்க்கெட்ல போட்டி. பால் மார்க்கெட்ல போட்டி அதிகம். பால் கூட்டுறவு சங்கங்கள்ல சேர்றது அல்லது பிரைவேட் கம்பெனிகளோட ஒப்பந்தம் போடுறது, இல்லைனா நேரடியா விக்கிறதுன்னு சரியான மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். காலநிலை மாறும், கஷ்டம் வரும். ரொம்ப வெயில் அல்லது குளிர் மாடுகளோட பால் உற்பத்தியை பாதிக்கலாம். நல்ல கொட்டகை வசதிகள் இருந்தா இதை குறைக்கலாம். அறிவும் அனுபவமும் அவசியம். மாடுகளோட ஆரோக்கியம், இனப்பெருக்கம், தீவன மேலாண்மை, பால் உற்பத்தி நுட்பங்கள் பத்தி சரியான அறிவும் அனுபவமும் இல்லாட்டி ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கும். தண்ணீர் ரொம்ப முக்கியம். மாட்டுப் பண்ணைக்கு நிறைய தண்ணீர் தேவைப்படும். தண்ணி பற்றாக்குறை இருக்கிற இடங்கள்ல இது பெரிய சவாலா இருக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா மாட்டுப் பண்ணை நல்ல லாபம் தரும் தொழில்தான். ஆனா சரியான திட்டமிடல், முதலீடு, நவீன டெக்னிக், நோய் வராம பாத்துக்கிறது, தரமான தீவனம், அப்புறம் சரியான மார்க்கெட்டிங் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டங்களை புரிஞ்சுகிட்டு அதை சமாளிக்க தயாராக இருந்தா இது ஒரு அருமையான நிலையான வருமானம் தரக்கூடிய தொழிலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.